வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி பழைய குற்றாலத்துக்கு பக்கத்தில் சோவா ஐடி கம்பெனிக்கு பக்கத்தில் கரெக்டாக ரெண்டுக்கும் நடுவில் ரோட்லேருந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு 35 மாமரங்கள் நெல்லி மரங்கள் அடங்கிய 1 ஏக்கர் மாந்தோப்பு, நல்ல செழிப்பான தோப்பு, 26 அடி பாதையோட சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல செழிப்பான மரங்கள் எல்லாமே காய்க்கக்கூடிய மரங்கள், பெரிய மரங்கள், செம்மண் பூமி, நல்ல செம்மண் பூமி. ஊடு பயிராக நீங்கள் என்னன்னாலும் போட்டுக்கலாம். பக்கத்துலேயே குளமும் இருக்குது, ஆறு இருக்குது, கால்வாயும் இருக்குது. தண்ணி பிரச்சனையே கிடையாது. தண்ணி தேவைப்படாது. ஏன்னா எல்லாமே பெரிய மரங்கள், கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 15 வருஷம் மரங்கள் எல்லாமே. முதலீட்டுக்குனாலும் சரி, இல்லை தோப்பை வாங்கினாலும் சரி, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கிறனாலும் சரி, சூப்பரான இடம். ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை, மலையை ரசிச்சுக்கிட்டே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம். இல்லை வந்தால் போனால் கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு ஒரு நல்ல இடம். இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் போட்டிங்கன்னா நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய தோப்பு. மொத்தத்தில் ஒரே ஏக்கர், ஒரு ஏக்கரில் 35 மாமரமும் ஒரு 5-6 நெல்லி மரமும் இருக்குது. வருஷத்துக்கு 2 தடவை மாங்காய் காய்க்கும், வருஷத்துக்கு 2 தடவை நெல்லியும் காய்க்கும். உங்களுக்கு ஈல்டுக்கு பிரச்சனையே கிடையாது. Courtallam five falls, old Courtallam, Zoho, Tenkasi இது எல்லாமே ஒரு சரௌண்டிங், ஒரு சர்க்கிள்குள்ளே வந்துடும். ஒரு 5-6 கிலோமீட்டர் சர்க்கிள்குள்ளே எல்லாமே வந்துடும். ஒரு சுற்றுலா தலத்துக்கு நடுவில் இந்த இடம் சூப்பரான இடம். கூட வேணாலும் நீங்கள் ஏக்கர் எடுத்துக்கலாம். ஒரு ஏக்கர்லேருந்து கொடுக்குறாங்க. 1 ஏக்கர் இருக்குது இந்த இடம். கரெக்டாக சுற்றி ஒரு கேட்டை போட்டு, ஒரு வேலியை போட்டு ஒரு கேட்டு போட்டிங்கன்னா சூப்பராக இடம். எங்கே தேவையோ அங்கே எடுத்துக்கலாம் நீங்கள். 1 ஏக்கர் ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருந்தோம். 5 ஏக்கர் 10 ஏக்கராக போட்டிருந்தோம். 1 ஏக்கர் கூட வாங்கிக்கலாம்னு சொல்லி இப்போ திரும்ப வீடியோ போட சொன்னாங்க. நல்ல பாதை வசதியோடு இருக்குது. பாதைக்கு பைசா கிடையாது. உள்ளே போகிற ரோடு கடைசி லாஸ்ட் வரைக்கும் போகும். உங்களுக்கு இடத்துக்கு மட்டும்தான் பைசா. 1 ஏக்கர் அளவு கரெக்டாக எடுத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு மட்டும்தான் பைசா. எடுத்து போடலாம். ஏற்கனவே விற்றுக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஏக்கருக்கு மேலே வித்துருச்சு. 1 ஏக்கர் 2 ஏக்கரா. இந்த முன்னாடியும் நிறைய இடங்கள் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு சின்ன முதலீடு. நீங்கள் 2 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் ஆயிரும். முதலீட்டுக்குன்னே நினச்சி எடுத்து போடலாம். ஏன்னா குற்றாலம் பக்கத்தில் இந்த ரேட்டுக்கு இடம் கிடையாது. நீங்கள் விசாரிச்சுக்கலாம். இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் எடுத்தீங்கன்னா 21 ரூபா 22 லட்ச ரூபா அப்படிங்கிற ரேட்டில் கொடுக்குறாங்க. முன்னாடி எடுத்தீங்கன்னா 25 ரூபா சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான். 1 ஏக்கர் இடம் எங்கேயுமே கிடைக்காது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.